Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு நம்ம ஈஸ்வரி சமையலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேமியா ஐஸ் வந்து சாப்பிட்ருப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து சேமியா குல்பி ஐஸ் வந்து எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சேமியா குல்பி ஐஸ் வந்து இன்றைக்கி செய்ய போகிறேங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு முப்பது கிராம் அளவு சேமியா எடுத்திருக்கேங்க. இதை வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. இந்த தண்ணி கொதிக்கட்டுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்குதுங்க. இப்போ நம்ம சேமியா சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. சேமியா வேகட்டும், பொங்கி வருங்க. அதனால் நம்ம அடுப்பு வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கலாம். இப்போ சேமியா வந்து வெந்துடுச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுருந்தாலே நல்லா வெந்துடுங்க. அதாவது உடைச்சா உடையணும், அந்தளவுக்கு வெந்ததுன்னா போதுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம தண்ணியை வடிகட்டி வச்சிடலாங்க.
நம்ம இப்போ ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு நல்லா ஒரு க்ரீமியாக ஃபுல் ஃபேட் உள்ள ஒரு பேக்கெட் பால் வந்து எடுத்துருக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம பாத்திரத்தில் சேர்த்திக்கலாங்க. நான் இப்போ எடுத்திருக்கிற பால் வந்து அரை லிட்ரு பாலுங்க.
அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பால் பாத்திரத்தை எடுத்து வச்சிட்டேங்க. இந்த பால் வந்து நல்லா ஒரு திக்காக வர வரைக்கும் நம்ம காய்ச்சிக்கலாங்க. பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சு அப்படியே கலந்து கொடுப்போங்க. அப்படியே இந்த சைடில் வர அந்த ஆடை எல்லாமே அப்படியே எடுத்து விட்டுறலாங்க. அடுப்பு வந்து மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க. அப்போ தான் பால் வந்து நல்லா கொதி அப்படியே கொதிச்சு வருங்க. பால் வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பவுட்ரு வந்து நம்ம கலந்து வச்சுக்கலாங்க. நான் வந்து கஸ்டர்ட் பவுட்ரு வந்து எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் கொஞ்சம் பால் விட்டு நம்ம கரைச்சிக்கலாங்க. இதுனா எக்ஸ்ட்ரா பால் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம காய்ச்சறதுக்கு வச்சுருக்கிற பால்லையே கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. ஒரு இப்போ நம்ம கலந்துக்கலாங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலந்துட்டோங்க. இது இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து ஒரு கால் வாசி நல்லா சுண்டி வந்திருக்குதுங்க. நல்லா ஆடையெல்லாம் படிஞ்சு நல்லா வந்திருக்கு. இந்த ஓரங்களில் வந்து நான் ஆடையெல்லாம் அப்படியே எடுத்து எடுத்து விட்டுட்டேங்க. இப்போ இந்த டைமில் வந்து ஒரு நாலு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்திக்கலாங்க.
ரெண்டு, மூணு, நாலு. இப்போ கலந்து விட்டுடலாங்க. இந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து பாதி அளவு நல்லா குறைஞ்சிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திக்னஸ்ஸாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம அந்த கஸ்டர்ட் பவுட்ரு வந்து ஒரு டைம் திருப்பியும் நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு இந்த பாலில் சேர்த்திக்கலாங்க. கஸ்டர்ட் பவுட்ரு சேர்த்திட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ நம்ம பவுட்ரு சேர்த்துனோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து வச்சிட்டோங்க. இது ஆறி வரட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா வெது வெதுப்பாக இருக்குதுங்க. இந்த டைமில் வந்து நம்ம மற்ற பொருள்கள் எல்லாமே சேர்த்திடலாங்க. இப்போ வந்து நம்ம சேமியா வேக வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை சேர்த்திக்குவோம். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு கலந்துக்கலாங்க. ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் பிஸ்தா, கொஞ்சம் முந்திரி எல்லாமே பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கிறது, இந்த சேமியா சேர்த்துருக்கிறது, இது எல்லாமே வந்து நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு அந்த பல்லில் கடிபடும்போது ஒரு டேஸ்ட் வந்து நல்லா இருக்குங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா ஆறிடுச்சுங்க. அதாவது வந்து பால் வந்து கொஞ்சம் கூட அந்த சூடு இருக்கக்கூடாது. அந்தளவுக்கு நல்லாவே ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து டம்ளரில் சேர்க்கணுங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நான் வந்து குல்பி மூடு வந்து இல்லாதனால நான் வந்து டம்ளர்லேயே இன்றைக்கி வந்து சேர்த்திக்க போகிறேங்க. அந்த மீதி கொஞ்சம் சேமியா வச்சுருந்தோம் இல்லைங்களா, இதை வந்து நம்ம ரெண்டு டம்ளர்லேயே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம டம்ளரில் சேர்த்திக்கலாங்க. இனி ஒரு டம்ளர்லையும் சேர்த்திக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்து செஞ்சது வந்து இந்த ரெண்டு டம்ளருக்கு தான் வருதுங்க. நம்மளுக்கு நல்ல பெரிய குல்பியாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்மக்கிட்ட இந்த மாதிரி பாயில் பேப்பர் தான் இருக்குது. இது கொஞ்சம் லேசாக இருக்குங்க. இது வந்து நான் அப்படியே இந்த மாதிரி மடிச்சுக்கிறேங்க.
மடிச்சுட்டு நம்ம இப்படியே லப்பர் பேண்ட் போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி ஐஸ் குச்சி இருந்ததுன்னா நம்ம இந்த ஐஸ் குச்சி வச்சுக்கலாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்பூன் கூட வச்சுக்கலாங்க. இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கலாங்க. இந்த ஸ்டிக் வந்து உள்ளே வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க. இதை எடுத்து அப்படியே நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. ஒரு எட்டு மணி நேரம் கழித்து பார்க்கலாங்க. ஒரு குல்பி ஐஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சு கரெக்டாக எட்டு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். தண்ணியில் லைட்டாக இந்த மாதிரி தண்ணியில் வச்சுட்டு நம்ம எடுத்தோன்னா ஈஸியாக வந்துடுங்க. அப்படி திருப்பிட்டு அப்படி எடுத்தோம்னா வந்துடுங்க. பாருங்க, இப்போ நமக்கு எடுத்துக்கலாங்க. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அங்கங்கே அந்த சேமியாவெல்லாம் இருக்கிறதுனால நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டும் எடுத்துட்டேங்க. இதுவும் அந்த மாதிரி தண்ணியில் வச்சுக்கலாங்க. இப்படி தண்ணியில் ஒரு செகண்ட் வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடுதுங்க. பாருங்கள், நம்ம ரெண்டாவதும் எடுத்துட்டோங்க. ரொம்ப நல்லா வந்திருக்கு. அப்படியே நம்ம கொஞ்சமாக பிஸ்தா வந்து சேர்த்திக்கலாங்க மேலே. நம்மளோட குல்பி ஐஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சு நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இப்போல்லாம் லீவில் இருக்காங்க, அடிக்கடி நம்மக்கிட்ட ஐஸ்கிரீம் கேட்பாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க வீட்டிலையே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த சேமியா குல்பி பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே அந்த சேமியா பார்த்தீங்களா, அங்கங்கே அந்த சேமியா நம்மளுடைய நட்ஸு எல்லாமே சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.